சேட்டலைட் ராக்கெட்ஸ்லாம் இருக்கிற நாசால பிள்ளையாருக்கும் ஏலியன்ஸ்க்கும் சண்டை நடக்குது. என்ன கதை அது? வாங்க பாப்போம். இது ஏலியனோட உலகம். இந்த உலகத்துல குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு தனியா ஸ்கூல்ஸ் இருக்கு. ஸ்கூல்ல டீச்சரும் இருக்கிறாங்க. அந்த டீச்சர் தான் அவங்களுக்கு இப்போ பாடம் நடத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வீடியோவை காமிச்சு,
கிட்ஸ், இதை பாருங்க, இதுதான் உலகம். இங்கு நிறைய நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. சன்னுக்கும் மூனுக்கும் சேட்டலைட் அனுப்புகிறாங்க. நாமும் அதே மாதிரி படிக்கணும், ஓகேவா?
சொல்லிட்டு வேற ஏதோ படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒரு ஏலியன் மட்டும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இன்டர்வல் விட்டதும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுது ஒரு ஏலியன்.
நாம் பூமிக்கு போகணும், ஏதாவது கற்றுக்கிட்டு வரணும். நைட் ரெடியாக இருங்க.
அன்னைக்கு நைட் ஆனதும் அவங்கவங்களோட வாகனத்தை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இத கைலாயத்துல உட்கார்ந்துகிட்டு பிள்ளையார் பாக்குறாரு.
மூசிகா, இங்கே பார், பூமிக்கு ஏலியன் வரப்போகிறார்கள். என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம்.
இந்த பக்கம் ஏலியன்ஸ் பூமிக்கு டிராவல் பண்ணி வராங்க. பூமியையும் ரீச் பண்ணிட்டாங்க. அவங்க இருக்கிற இடம் நாசாக்கு பக்கத்துல. ஏலியன்ஸ் மொத தங்களோட வாகனத்தை ஹைட் பண்றாங்க. உள்ள போக பாக்குறாங்க. ஆனா அங்க நிறைய செக்யூரிட்டிஸா நிக்கிறாங்க. சிசிடிவி கேமரா இருக்கு. இது எல்லாத்தையும் பாக்குறாங்க. உடனே அவங்க தங்களோட பவரால தங்களையே ஹைட் பண்ணிக்கிறாங்க. இப்ப உள்ள போறாங்க. எந்த செக்யூரிட்டி கண்ணுக்கும் அவங்க தெரியல. உள்ள போனா பெரிய சேட்டலைட் பண்ணி ரெடியா வச்சிருக்காங்க.
பாத்தியா, இதுதான் புது சேட்டலைட். இதை நாம் நம்ம உலகத்துக்கு தூக்கிட்டு போய் ரீசார்ஜ் பண்ணணும்.
சொல்லிக்கிட்டே தங்களோட மொத்த பவரால சேட்டலைட்டை மூவ் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுவும் மூவ் ஆகுது. சுத்தி இருக்க எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க கண்ணுக்கு ஏலியன் தெரியல. அந்த சமயம் திடீர்னு ஒரு சக்தி வந்து சேட்டலைட்டை இருந்த இடத்துலயே வைக்க வச்சுச்சு. ஏலியன்ஸும் எல்லார் கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சாங்க. இப்போ ஏலியன்ஸ பார்த்த எல்லா செக்யூரிட்டிஸும் கன் எடுத்து சுட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்குள்ள ஏலியன் தங்க கிட்ட இருக்கிற நெகட்டிவ் பவரால எல்லாரையும் அட்டாக் பண்ணி வீழ்த்துறாங்க. தப்பிக்கலான்னு போறப்போ பிள்ளையார் எதுக்க வந்து நின்னாரு.
யார் இது? ஏதோ விலங்கு மாதிரி இருக்கு.
விலங்கு இல்ல, விநாயகரோட ஏலியன் ஸ்டைல்களா?
வந்தோமா போனோமா என்று இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு கலாவணித்தனம் பண்ணக்கூடாது.
விநாயகர் அட்டாக் பண்ண எல்லா ஏலியனும் போய் விழுந்துச்சு. இப்போ மறுபடியும் ஏலியன் அட்டாக் பண்ணுது. தன்னோட மொத்த பவரையும் ஏலியனுக்கு அனுப்ப அவ்வளோ ஏலியனும் அவங்களோட உலகத்துல போய் விழுந்தாங்க.
நம் பூமிக்கும் மக்களுக்கும் பிரச்சனை என்றால் நான் கண்டிப்பாக வருவேன்.